நாம் எந்திரிக்க போகிறதும் அஞ்சு மணி, மூணு மணிக்கே முழிப்பு வந்தால் என்ன பண்ணுறது? மறுபடியும் என்ன பண்ணேன், படுத்து தூங்கிட்டேன். க அலாரம் அடித்ததே தெரில, மணி அஞ்சரை ஆகிட்டு. ரைட்டு, இன்றைக்கும் ஏதோ வேலை காத்துக்கிட்டு இருக்கேன்னு நினச்சிக்கிட்டே வந்தேன். வாசலில் ஆற்றுக்கார் பைக் இருந்துச்சு, எடுத்து போட்டுட்டு என்னோடய ஆயுதத்தை நான் எடுத்துக்கிட்டே வந்துட்டேன். இன்றைக்கி ஒரு வழியாக வாசலில் சாணம்லாம் தெளித்து முடிச்சுட்டு கூட்டி முடிச்சுட்டு விளக்கெல்லாம் ஏற்றிட்டு மணியை பார்த்தா மணி ஆறு. கடகடன்னு கோலம் போடணுன்ட்டு நம்ம மைண்டில் நினச்ச ஒரு கோலம், ஆனால் நான் போட்டதோ ஒரு கோலம். ஒரு வழியாக ஒரு சைடு உள்ள பூவை போட்டு முடிச்சிட்டேன். இன்னொரு சைடு வந்து கோ பூவை போட ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி ஒரு வழியாக நின்றுக்கிட்டும் போட வேணாம், உருண்டுக்கிட்டும் போட வேணாம், அழகாக ஸ்டூலில் உட்காந்து போட்டு முடிச்சிடலாம். பார்த்தா விடிஞ்சே போயிடுச்சு கோலம் போடுறதுக்குலாம். சைத்தான் வேலையை ஆரம்பிச்சிட்டான்னு சொல்லிட்டு கொசு முக்கிய தாங்க முடியல. இதனால தான் முன்னாடியே போட்டுட்டு எந்திரிச்சது. இன்றைக்கி கோலம் கொஞ்சம் ஆர்டிஃபிஷியலாக வரையணும் அப்படின்னு சொல்லிட்டு த்ரீ டி கோலம் தான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். வரைஞ்சதெல்லாம் ஓகே தான், நடுவில் மஞ்சள் கலர் கொடுக்கணும் போல், அதை மறந்துட்டேன். செஞ்சதுக்கப்புறம் தான் மஞ்சள் கலரே கொடுத்துருந்தேன். லாஸ்ட்டாக பூ வச்சுட்டு கோலத்தை ஃபினிஷ் பண்ணிட்டேன். கோலம் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.